சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய அன்பான காலை வணக்கம். இவ்வளோ நேரம் இவ்வளோ ஆரவாரமான வரவேற்பு கொடுத்தீங்க, ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. உங்களுக்கெல்லாம் நான் வந்து உங்கள் வீட்டு பெண்ணாக தான் இன்னைக்கு நான் பேசிகிட்டு இருக்கிறேன். ஏற்கனவே உங்களுக்கு எல்லாரையும் தெரியும், நம்ம முன்னோடியிலேருந்து தெரியும். இருந்தாலும் மருத்துவர் அன்புமணியும் உங்களுக்கு தெரியும், அவரும் நிறைய பண்ணியிருக்காங்க. தருமபுரியை பொறுத்த வரைக்கும் அது வந்து தாய் வீடு போல தான் நாங்கள் நினச்சிட்டு எல்லாம் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறோம். அவங்க அதாவது சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கும்போது நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் விட்டாங்க இந்தியா முழுக்க. அது இந்த கிராமத்துக்கும் வருது இல்லையா? வருதா இல்லையாம்மா? வருது. அதே போல் ஹாஸ்பிட்டலில் ஊசியாக இருக்கட்டும், இல்லை பிரசவம் ப போது தாய்மார்களுக்கு கொடுக்கக்கூடிய பால், ரொட்டி, இந்த விஷயமெல்லாம் கொண்டு வந்தது மருத்துவர் அன்புமணி தான். அப்போனா அந்த சின்னம் எது சின்னம்? மாம்பழ சின்னம். மாம்பழ சின்னம் தான் இதெல்லாம் உங்களுக்கு கொடுத்தது. அதனால அதே மாம்பழ சின்னத்துக்கு நீங்க மட்டும் இல்லை, உங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட எல்லாம் போய்